அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நிறைய நேரங்கள்ல நாம் நினைக்கலாம், எனக்கு ஏன் இவ்வளவு போராட்டம், என்னுடைய வாழ்க்கை ஏன் இவ்வளவு துன்பமாக இருக்கிறது, சந்தோஷம் என்கிறதே இல்லையே என்று நாம் நினைக்கலாம். நான் தினமும் இறைவார்த்தை வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆலயத்துக்கு செல்கிறேன், தவறாமல் திருப்பலி காண்கிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாகவே இருக்கிறதே என்று நாம் மனவேதனைப்படலாம். ஆனால் ஆண்டவர் கூறுகிறார், நம்பிக்கையோடு காத்திருங்கள், மன உறுதியோடு இருங்கள், சீக்கிரத்தில் ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார். ஆண்டவர் மீது நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபித்து வருகிறீர்கள், தொடர்ந்து ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். ஆண்டவர் சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். உங்களுடைய துன்ப நிலையை எடுத்து போட்டு உங்களை ஆசீர்வாதமான வாழ்வு வாழ செய்வார். அன்பின் ஆண்டவரே, விண்ணையும் மண்ணையும் படைத்த தேவனே, இதோ விண்ணகத்தில் வானதூதர்கள் இடைவிடாது நீர் தூயவர் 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 என்று உம்மை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, நாங்களும் இதோ இந்த அதிகாலை வேளையிலே உம்மை ஆராதிக்கிறோம் ராஜா, உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம் தேவனே. இதோ இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த புதிய நாளிலே எங்களை புதிய ஆசீர்வாதங்களால நிரப்புகிற கிருபைக்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த அதிகாலை நேரத்திலே உம்மை நோக்கி கூப்பிட, உம்மை நோக்கி ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா, நன்றி தேவனே. இதோ அநேக மக்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்பா, ஆனால் எங்களுக்கு இந்த அதிகாலை நேரத்தை ஜெபிப்பதற்காக கொடுத்திருக்கிறீர் ராஜா, அதற்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. அன்பின் தேவனே, எதுவும் உம்முடைய கண்களுக்கு மறைவானது இல்லை அப்பா. எங்களுடைய வாழ்வில் நடக்கிற எல்லா செயல்களும், நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களும் உமக்கு தெளிவாக தெரியும் ராஜா. ஆண்டவரே, எல்லாவற்றையும் நோக்குகிற தேவன் நீர். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் உள்ள எல்லா நிலைமைகளை நீர் அறிவீர் ராஜா, அதற்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் உள்ள எல்லா துன்பமான நிலைகளையும் இப்பொழுது உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. எல்லா வேதனைகளையும் வருத்தங்களையும் எல்லா நோய்களையும் இதோ இப்பொழுது உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. எல்லாவற்றையும் நீர் எடுத்துக்கொள்ளும் அப்பா. எங்களுக்காக சிலுவை சுமந்த தேவன் நீர். உங்களுடைய நுகத்தை என் மீது சுமத்துங்கள், என்னுடைய நுகம் அழுத்தாது எளிதாயுள்ளது என்று சொன்னீரே. இதோ ஆண்டவரே, எங்களுடைய சுமைகளை எல்லாம் நாங்கள் உம் மீது சுமத்துகிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு எளிமையான நுகத்தை கொடும் ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் தொடும் தேவனே. இதோ இப்பொழுது எங்கள் ஒவ்வொருவரும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தொடும் ராஜா. தொட்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. எல்லா நலன்களும் எங்களுக்கு நிரம்ப கிடைக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ராஜா. எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் தேவனே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் உள்ள பாவங்கள் எங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிறதப்பா. அந்த பாவங்களை எல்லாம் எடுத்து போடும் ராஜா. எல்லா பாவங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடும் அப்பா. எங்களுக்கு மன்னிப்பை கொடும் ராஜா. இரக்கத்தின் தேவன் நீர் எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் அப்பா.
எல்லா பாவ சூழ்நிலைகளையும் மாற்றும் ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆசீர்வாதத்தினால நிரப்பும் தேவனே. அப்படியே நீர் செய்கிற கிருபைக்காக நன்றி ராஜா, நன்றி தேவனே. இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. ஆண்டவரே, எங்கள் செயல்கள் ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எங்களுடைய பிரயாணங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எங்களுடைய உற்றார் உறவினர்களை ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. எல்லோரையும் நீர் தொடும் அப்பா, தொட்டு ஆசீர்வதியும் ராஜா. உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் எல்லோரும் உணர வேண்டும் அப்பா. அதற்கு எங்களை கிருபை செய்யும் ராஜா. எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 32 முதல் 39. சகோதர சகோதரிகளே, முன்னைய நாள்களை நினைவு கூறுங்கள். நீங்கள் ஒளி பெற்ற பின் உங்களுக்கு நேரிட்ட துன்பம் நிறைந்த போராட்டத்தை மன உறுதியோடு ஏற்றுக்கொண்டீர்கள். சில வேளைகளில் நீங்கள் இகழ்ச்சிக்கும் வேதனைகளுக்கும் ஆளாகி வேடிக்கை பொருளானீர்கள். வேறு சில வேளைகளில் இந்நிலைக்கு ஆளானோரின் துன்பங்களில் பங்கு பெற்றீர்கள். கைதிகளுக்கு பரிவிரக்கம் காட்டினீர்கள். உங்கள் உடைமைகள் பறிமுதல் செய்யப்பட்ட போதும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டீர்கள். ஏனெனில் சிறந்த நிலையான உடைமைகள் உங்களுக்கு உள்ளன என்பதை அறிவீர்கள். உங்களிடம் இருக்கும் துணிவை கைவிட்டு விடாதீர்கள். இதற்கு மிகுந்த கைமாறு உண்டு. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி அவர் வாக்களித்ததை நீங்கள் பெற்றுக்கொள்ள உங்களுக்கு மன உறுதி தேவை. இன்னும் மிக மிக குறுகிய காலமே இருக்கிறது. வர இருக்கிறவர் வந்து விடுவார், காலம் தாழ்த்த மாட்டார். நேர்மையுடன் நடக்கும் என் அடியார் நம்பிக்கையினால் வாழ்வு அடைவார். எவராவது பின்வாங்கி செல்வார் என்றால் அவரில் நான் மகிழ்ச்சியுறேன். நாமோ பின்வாங்கி சென்று அழிவுறுவோர் அல்ல, மாறாக நம்பிக்கையையும் வாழ்வையும் காத்து கொள்வோராவோம். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 26 முதல் 34. அக்காலத்தில் இயேசு கூட்டத்தை நோக்கி, இறையாட்சியை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின் கதிர், அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சியை எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்து சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகிலுள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்ட பின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெரும் கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கு ஏற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தை அவர்களுக்கு எடுத்துரைத்து வந்தார். உவமைகள் இன்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கி சொன்னார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.